மக்கள்கிட்ட மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படத்தின் பெயர் யமன். தான் அப்பாவை கொன்ன ஒரு அரசியல்வாதியை பையன் பழி வாங்குறது தான் கதை. படத்தோட கதை திருநெல்வேலிங்கிற ஊரில் ஆரம்பிக்குது. ஜீவா சங்கர் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடித்திருக்கும் இந்த யமன் படம் அரசியல் களத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். பதவிக்காக ஒருத்தர் ஒருத்தர் எப்படி காட்டி கொடுத்து ஒருத்தரை அழித்து அந்த பதவிக்கு வராங்க அப்படிங்கிறத மிக தத்ரூபமாக விறுவிறுப்பாகவும் எடுத்திருக்காரு ஜீவா சங்கர். விஜய் ஆண்டனி இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு சொல்கிறத விட மிரட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தன்னோட கதாபாத்திரத்தை யதார்த்தமாக பண்ணியிருக்காரு. விஜய் ஆண்டனிக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கிது. அவரோட நண்பருக்கு அந்த சீட்டு கிடைக்கலைங்கிற கோவத்தில் விஜய் ஆண்டனியை கொன்னுறாரு. விஜய் ஆண்டனி செத்த சோகத்தில் அவரோட மனைவி குழந்தைக்கு விஷத்தை ஊற்றி கொடுத்துட்டு தானும் விஷத்தை குடித்து செத்துடுறாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த குழந்தை சாகாமல் உயிரோடு இருக்குது. தான் தாத்தாவோட வளர்கிற குழந்தை தான் மகனாக வர விஜய் ஆண்டனி. தொடர்ந்து விஜய் ஆண்டனியை கொல்றதுக்கு நிறையா முயற்சிகள் நடக்குது. இந்த முயற்சிகள்லாம் எப்படி முறியடித்தார், அரசியலில் எந்த அளவுக்கு முன்னேறினார், அரசியல் சூழ்ச்சியால் பின்னப்பட்ட சதிகளை எப்படி முறியடித்தார், தான் அப்பாவை கொன்ன அந்த அரசியல்வாதியை எப்படி இவர் கொன்னார் அப்படிங்கிறது தான் மீதி கதை. யமன் மிகவும் விறுவிறுப்பாகவும் எதிர்பார்ப்புடன் கூடிய திரைக்கதை அமைப்பு. மன தைரியமும் புத்திசாலித்தனமும் எவன் ஒரு ஒருவனிடத்தில் இருக்கிறதோ அவனுக்கு வரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும் என்று காட்டியுள்ளது இந்த யமன்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் MKR theatre.